முருக துணை மகான் வீர் முகமது அருளிய துல்லியூள் சுவடி வாசித்தளித்தவர் டி ராஜேந்திரன் இருபத்தி நான்கு கிழமை மண்மனை தேடி அழையும் மானிடா மடிந்து போய் இறுதியில் மண்ணே உமை உண்ணும் இன்னும் இந்த சூட்சமும் அறியா எல்லாம் தமக்கென அலைவது ஏனடா ஏனடா பிறவி குழிக்குள் செல்லா ஏகாந்த ரகசியம் பலவும் இருக்க மானிடா கண்டுணர தேடிடா மாயைக்குள் விழுந்து அழிவதேனடா அழிவிழா ஞான வாழ்வு தர அரங்கனாய் ஆறுமுகன் வந்திருக்க தெளிவுடனே அரங்கன் வாழ் குடிலை தேடி வர தேடுவீர் என கூறி கூறியே துள்ளிய ஆசிதனை குறைவிலா சோபகிருத சேல் திங்கள் ஈரைந்தோர் திகதி கதிர்வாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை இயம்பிடுவேன் வீர் முகமது யானும் யானும் உலக நலம் பெற உரைப்பேன் உண்மை நெறி காட்டும் மரங்கன் ஞான வழிகளை மக்கள் எல்லாம் நம்பிக்கை வைத்து கடைபிடிக்க கடைபிடிக்க தன்னை அறிதலும் களிமான மனமாசு அகற்றி சோடை தடைகளை வெல்லுகின்ற சூற்றும ரகசியங்கள் விளங்கி விளங்கியே பிறவி பயனை வினைவிடுவேன் தொடர் பூசை பலமுடன் களங்கமர செய்யும் தர்மத்தால் கலியுக மக்கள் கடை அடைவர் அடையவே அரங்கமகா ஞானி அற்புதமான வாழ்க்கை முறைக்கு தடையற அருளும் ஞானமே தயவும் தர்மம் கூடிய வழிமுறையாகும் ஆகவே உலக மக்கள் தானும் அரங்கா முருகா என வேண்டி வகைப்பட பிரணவ குடில் நோக்கி வணங்கி வந்து சரணாகதி சரணாகதி முழுமைப்பட கொண்டிட சர்குருவாய் சகலதுமாய் இருக்கும் அரங்க நவதார மகிமை புரியும் அழியாமை பெற்ற ஞானி எனும் எனும் சூட்சமம் விளங்கி இருக பற்றி வாழும் வழிமுறை தானாக கோடியே உலகினில் தவசிகளாக வாழ நேரும் तुलिया आसी मु शिव